லிஸ்ட்டில் இருக்கிற பொருள் கம்பு, ராகி, சோளம் இதெல்லாம் வந்து அரை அரை கிலோ சேர்த்திக்கோங்க. கருஞ்சீரகம், சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து 50 50 கிராமுங்க. கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகைகளெல்லாம் 100 100 கிராம் போட்டால் போதுங்க. கருவேப்பிலை, முருங்கைக்கீரை எல்லாம் வந்து ஒவ்வொரு பிடி போட்டிங்கனாலே போதும். நேந்திரங்காய் பொடி வந்து ஒரு அரை கிலோ சேர்த்திருக்கேங்க. பனங்கிழங்கு பொடி வந்து கிடைக்கல, கிடைச்சா அதையும் சேர்த்திக்கோங்க. கேன்சருக்கு அது ரொம்ப நல்லது.
சத்து மாவை நல்லா வறுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வாசம் வர மாதிரி வறுத்து எடுத்து வச்சுட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. வறுத்த பவுட்ரு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் மெல்ல தீ வச்சு பொறுமையாக வறுக்கணும்.
சத்தான சுவையான இந்த கஞ்சி மிக்ஸை வந்துங்க நீங்கள் தோசை மாவோட கலந்து தோசை ஊற்றிக்கலாம். சப்பாத்தி மாவு கலக்கும்போது அதோடு சேர்த்து கலந்து சுட்டுக்கலாம். கொஞ்சம் துவரப்பருப்பு ஊற வச்சு ஆட்டி அதோடு இந்த மாவையும் கலக்கி சுட்டிங்கன்னா அடை தோசை ரெடி ஆகிடும். இதை தவிர்த்து வேணும்னா நீங்கள் வந்து பணியாரம் சுடும்போது, கொழுக்கட்டை செய்யும்போது எல்லாத்துலேயுமே இந்த மாவை கலக்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். கஞ்சி வந்து கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு நாள் முழுசும் தேவையான எனர்ஜி வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் அவங்க கொஞ்சம் தெம்பாக இருப்பாங்க. அதுக்காகத்தான் இந்த கஞ்சி. தினமும் வேலைக்கு போயிறவங்க வேலை செஞ்சிட்ருக்கும்போது கிச்சனில் இந்த ஒரு டம்ளர் கஞ்சியை வச்சு குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான சத்து கிடைச்சிடுங்க. நாள் முழுசும் நீங்கள் எனர்ஜியாக இருக்கலாம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். மற்றவங்களுக்காக சமைக்கிற நீங்கள் உங்களுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இதை கஞ்சியை வச்சு குடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சிடும்.